ஸ்கூல் போகும்போது ஒரு எயித்து நைன்த்து டென்த்து லெவன்த்து படிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பாருங்க, இந்த பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும். லவ்னா அப்படி தானேங்க, ஜாதி, இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கடந்து வர்றது தானே லவ். அதுக்கு வந்து கரெக்டான எக்ஸாம்பிள்ஸ் யாரு அப்படின்னா கும்பம் தான். ஏன்னா எனக்கு என்னோட ஹாப்பினஸ் தான் முக்கியம். இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பிரேக்கப் பண்ணக்கூடியவங்க யாரு, பிரேக் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா காலபுருஷனுக்கு பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் அப்படின்றதுனால லாபம், ஆதாயம், முன்னேற்றம், பெயர், புகழ் இதெல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பொதுவாக வந்து பாருங்க, கும்பராசி குழந்தைங்க ஒரு ஃபேமிலியில பிறக்குது அப்படின்னா மற்ற குழந்தைங்க மாதிரி இவங்களோட ஃபேமிலி லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாரு கூடயும் ஹாப்பியாக தான் வாழ்வாங்க. ஒரு ஸ்டேஜ் ஆகும் போதே அவங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா இப்போலாம் வந்து ஒரு டென்த்து லெவன்த்லேயே பிள்ளைங்க ரொம்ப தெளிவாயிடுது இல்லைங்களா? அந்த மாதிரி தெளிவாகும் போது இவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா நம்ம சந்தோஷம் தான் நம்மளுக்கு பிரதானம், நம்ம சந்தோஷத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது இவங்க தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. தெளிவாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இண்டிபெண்டா வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. மனதளவுலையும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் அளவுலையும் எது செய்யறதா இருந்தாலும் நான் எனக்கு எனக்கு இது சாப்பிட்டா நல்லா இருக்கும், இது செஞ்சு கொடு, ஆஹ் எனக்கு இது பண்ணாதான் நல்லா இருக்கும், நீ இப்படி மாத்திக்கோ அப்படின்ற மாதிரி மனதளவுலையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இண்டிபெண்டா செயல்பட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, தன்னுடைய சந்தோஷம் தான் ப்ரையாரிட்டி பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு. ஓகேங்களா? பெரும்பாலும் ஒரு சிலர் அதுல எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. ஒவ்வொரு ராசியிலுமே வந்து பாருங்க சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யும். பட் மெஜாரிட்டி வின்ஸ். பெரும்பாலும் எது வந்து வருதோ அதை தான் நாங்கள் பிரதான ஒரு குணாதிசயமா சொல்லுவோம். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த பிள்ளைங்க ஸ்கூல் போகுது. ஸ்கூல் போகும்போது ஒரு எயித்து நைன்த்து டென்த்து லெவன்த்து படிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பாருங்க, இந்த பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும். எல்லார் கூடயும் பழகுவாங்க. ஏன்னா எனக்கு என்னோட ஹாப்பினஸ் முக்கியம், புரியுதுங்களா? நான் வந்து எல்லார் கூடயும் பழகணும். எல்லார் கூடயும் பழகும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு, நான் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நான் எல்லார் கூடயும் பழகுறேன். அப்ப நான் எல்லார் கூடயும் வந்து எப்படி பழகுவேன்? என்னோட தரம் தாழ்ந்தவங்க, என்னை விட கம்மி பர்சனாலிட்டிஸ் கூட பழகுனா இல்லை, என்னை விட ஒரு ஒரு புள்ளியாவது அவங்க அதிகமா இருக்கணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, என்னை விட கொஞ்சம் ஹைஃபையான ஃபேமிலி பர்சன்ஸ் கூட தான் நான் பழகுவேன். இது வந்து ஸ்கூல் லைஃப்ல. ஓகேங்களா? இப்போ காலேஜ் போறாங்க, காலேஜ் போறாங்க இல்லை வேலை செய்யறாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு பொலிட்டீஷியன்ஸ், நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்ஸ், நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன், நல்ல போஸ்ட்ல இருக்கவங்க, நல்ல ரிச் பர்சன்ஸ் அப்படின்னு என்னை விட ஹை ஸ்டேட்டஸ்ல இருக்கவங்க கிட்ட தான் நான் பார்த்து பார்த்து அதிகமான ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுப்பேன். அவங்கள தான் நான் வந்து பாருங்க குட் ஃப்ரெண்ட்ஸாக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுப்பேன். எல்லாரு கூடயும் பழகுவேன், ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறது அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் கூட அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து காலேஜ்ல என்ன வரும்? லவ் வரும் இல்லைங்களா? அந்த லவ் எப்படி வரும் அப்படின்னா இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்குங்க லவ் வந்து பாருங்க மொழி, மதம், இனம் இது எல்லாத்துக்கும் கடந்து ஒரு லவ் அப்படின்றது வரும். அவங்க வந்து பாருங்க இவங்க இனமா இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க ஃபாரினர்ஸை கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைங்களா?
வேற்று மதத்தினரை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு எல்லாமே கடந்து லவ்னா அப்படி தானேங்க, ஜாதி, இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கடந்து வர்றது தானே லவ். அதுக்கு வந்து கரெக்டான எக்ஸாம்பிள்ஸ் யாரு அப்படின்னா கும்பம் தான். ஏன்னா இது ஆண் ராசி, காற்று ராசி, சனியினோட ராசி, துணிச்சல் ஜாஸ்தி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு. அவங்க வந்து பாருங்க ஒரு ஆஸ்திரேலியன், நான் வந்து இந்தியன், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவங்கள கல்யாணம் பண்ணிப்பேன். எனக்கு எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, எங்க அம்மாவுக்கு மருமகளா இருக்கணும், எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, நான் வந்து வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாலு பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். நான் என்னோட மதம் மாறி எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பாம்பே லவ் மாதிரி, இந்த பம்பாய் படம் லவ் மாதிரி, அந்த மாதிரிலாம் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஆஹ் ஏன்னா எனக்கு என்னோட ஹாப்பினஸ் தான் முக்கியம். இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பிரேக்கப் பண்ணக்கூடியவங்க யாரு, பிரேக் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்படிப்பட்டவங்க லவ் பண்றவங்க லவ் சக்சஸ் ஆகுதா? பெரும்பாலும் சக்சஸ் ஆகும். கடகம் மேஷம் லவ் பண்ணாங்கன்னா ஊத்திக்கும், பெரும்பாலும் ஊத்திக்கும். கடகம் மேஷம் இல்லாம மத்தவங்கள லவ் பண்றாங்க அப்படின்னா சக்சஸ் ஆயிடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஏன்னா இவங்க பெருசா வந்து எதையுமே பார்த்து பார்த்து பண்றது இல்லை. ஆனா அவங்க எதையுமே பார்க்காம பண்ணுவாங்களா? வெறும் அழகை மட்டும் பார்த்து பண்ணுவாங்களா? கிடையாதுங்க, கிடையாது, அப்படி கிடையாது. எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரீ செக்கிங், முன்னாடியே செக் பண்ணுவாங்க. அவங்களோட ப்ரொஃபைல் என்ன, அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க. ஒரு லாப கணக்கு அப்படின்றது எப்பயுமே உண்டு கும்பத்துக்கு. எப்பயுமே எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து அவங்க என்ன பண்றாங்க, என்னை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கணும், என்னை விட கம்மியா இருக்கிற பர்சன்ஸ் கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்க மாட்டேன், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பேன், ரொம்ப டீப்பா இன்டெப்த் ஃப்ரெண்டா இருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எங்க இனம், மொழி, மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு லவ் பண்றாங்க, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு லவ் பண்றாங்க. பட் எனக்கு தேவையான கிரைட்டீரியாஸ் அப்படின்றது ஃபுல்ஃபில் ஆகணும் இல்லைங்களா? அப்ப எனக்கு தேவையான கிரைட்டீரியாஸ் என்னதுன்னா பதினோராம் பாவம், எனக்கு லாப கணக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அவங்களோட profile it's very important for me அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? சரி, இப்போ இவங்க கணக்கு லாப கணக்கெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா எப்பயுமே உங்களுக்கு சம்பாதிக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், லாபம் வந்துட்டே இருக்கணும், நல்லா சந்தோஷமா செலவு பண்ணணும், நல்லா டூர் போகணும், டிராவல் பண்ணணும், ஒர்க்ல ஒர்க்ல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணாதானே இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ நான் ஒர்க்ல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும், ஃபேமிலியில வந்து ஃபேமிலியோடு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன். ஸோ அப்படியே லைட்டாக சலசலப்பு, இந்த வெங்கல கடையில யானை பூந்த மாதிரி அப்படியே லைட்டாக சலசலப்பு அப்படின்றது வரதான் செய்யும். பட் இருந்தாலும் அதை வந்து இவங்க டேக்கிள் பண்ணிடுவாங்க. அப்படி கொஞ்சம் சலசலப்பு வருது உடனே அப்படின்னா உடனே வந்து ஃபேமிலியில கான்சென்ட்ரேட் பண்றது, ஒய்ஃப் வந்து வெளியே நல்லா கூட்டிட்டு போறது, நல்லா என்ஜாய் பண்ண வைக்கிறது, எல்லாம் வாங்கி கொடுக்கறது, அப்படியே அப்படியே அவங்கள தாஜா பண்ணி மஸ்கா சஸ்காலாம் பண்ணி பண்ணி அப்படியே அடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பிரிவினை நோக்கி போறது இல்லை பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும். சரிங்களா? சரி, அடுத்து இவங்களோட கேரியர் எப்படி அப்படின்னா நல்ல புத்திசாலிங்க, நல்லா வேலை செய்வாங்க, பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, எது செஞ்சாலும் அதை வந்து பாருங்க ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல ஒரு ஹைல வந்து கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. கொண்டு போய் நிறுத்திட்ட பின்னாடி என்ன சொல்லுவாங்க, பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த வேலை வேண்டாம்ப்பா, என்னோட ஷேரை பிரிச்சு கொடுத்து நான் போயிடுறேன். காரணம் என்னன்னா எனக்கு ஒரே மாதிரி வேலை செய்யறதுக்கு போர் அடிக்குது, எனக்கு மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கும்பமும் உண்டு. இவங்களுக்கு வந்து பாருங்க ஹார்ட் ஒர்க் நிறைய பண்ணி டெஸ்டினி அடைஞ்சிட்ட பின்னாடி இன்னொரு சேலஞ்ச் தேவை எனக்கு, இன்னொரு வேலையில நான் போகணும், நான் வந்து பாருங்க அதில் வந்து நான் வந்து பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நான் வந்து என்னோட டெஸ்டினி அடையணும் அப்படின்னு நினச்சி பார்ட்னர்ஷிப்பில் டக்குனு இவங்களை நம்பி நம்ம பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. சட்டுன்னு எனக்கு வேணாம்ப்பா போதும் அப்படின்டுவாங்க. பயங்கரமாக கொண்டு போய் நிறுத்திட்டு வேண்டாம்னா அவங்களுக்கு என்ன ஆகும், சப்புன்னு போயிடும், அந்த மாதிரி வரும். ஆனால் இதே இவங்க சுயதொழில் செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த டெஸ்டினியை சாலிடாக அடைவாங்க, புட்டுன்னு வந்துட முடியாது இல்லைங்களா? ஏன்னா தொழில் என்னது, அப்போ நான் தான் செஞ்சு ஆகணும். அப்போ அதை வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். எல்லா ப்ளூ காலர் ஜாப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்துக்கு ஓரியன்ட், மகரம் கும்பம் இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ளூ காலர் ஜாப்ஸ். ஏன்னா சனியினோட டாமினேஷன் பெற்ற ராசி அப்படின்றதுனால இதுக்கெல்லாம் அதெல்லாம் உண்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ஹெல்த் ஓரியன்ட் டிசார்டர்ஸ் ஏதாவது மகரத்துக்கு வருமா அப்படின்னா வரும். என்ன அப்படின்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை, இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெரிய மைனஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதிப்பாங்க. அந்த சாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. சட்டுன்னு மனசு வந்து இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி தூக்கி எறிஞ்சிடுவாங்க. ஒரு பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு போய் நிறுத்தி அட நீ வச்சுக்கோப்பா, நீ நல்லா இருப்பா போப்பா அப்படின்னு தூக்கி எறிஞ்சிடுவாங்க. இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மைனஸ்னும் சொல்லலாம். ஆஹ் ஒரு சட்டுன்னு வந்து ஒரு பிஸ்னஸ் எல்லாமே நான் தான் டாமினேட்டாக இருந்து செஞ்சேன், முன்னின்னு செஞ்சேன், சட்டுன்னு வந்துட்டு அந்த பார்ட்னர்ஸ்க்கு ஒரு ஒரு காம்ப்ளிகேஷன் வரும் இல்லைங்களா? அது அதே மாதிரி வேற்று மதம் மொழி இனம் எல்லாம் பார்க்காம ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு திடீர்னு அவங்க கூட டைமே ஸ்பெண்ட் பண்ணாமல் உழைச்சிட்டே இருக்குது. இது ரெண்டும் தான் சின்ன மைனஸ், பெருசாக மைனஸ் அப்படின்னு இல்லை. சேஞ்சிங் மைண்ட் ஒத்த வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப கால்குலேஷன், கணக்கு போடாமல் கூட்டி கழிச்சு பாரு கணக்கு கரெக்டாக தான் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். இந்த கால்குலேஷன் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுயநலம் அப்படின்றது தலை தூக்கும் லைட்டாக, ரொம்ப லைட்டாக, ரொம்ப பெரிய அளவில் இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கும்பத்தினோட ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வேற ஏதாவது மைனஸ் இருக்கா? ஒன்றும் இல்லைங்க. நம்ம பாட்டும் சும்மா மைனஸ்லாம் சொல்லிட முடியும் சொல்லிட முடியாது இல்லைங்களா? Nothing that, nothing more than this, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் கால்குலேஷன் அப்படின்றது தேவை, செல்ஃபிஷ்னஸ் அப்படின்றது தேவை, சேஞ்சிங் மைண்ட் அப்படின்றது தேவை. இது மூணுமே இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது இல்லைங்களா? சேஞ்சிங் மைண்ட் இல்லைன்னா நம்ம பைத்தியம் ஆயிடும். நம்ம ஒன்று இல்லைன்னா இன்னொன்று ஓகே, நம்ம வந்து மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கணும், நம்ம நம்மளை சுதாரிச்சுக்கணும், நம்ம நம்மளை பக்குவப்படுத்திக்கணும், நம்ம நம்ம மனசை மாற்றிக்கணும் இப்படின்றதுலாம் வாண்டட் திங்ஸ். ஸோ இதெல்லாம் வாண்டட் திங்ஸாக தான் நான் பார்க்குறேன், பெரிய மைனஸ் இல்லை. சரி, இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா மேற்கு இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன். இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர், அதாவது பிடிச்ச கலர் பிடிச்ச கலரும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு வந்து ப்ளூவாக இருக்கும். அதுக்கு மேலே லக்கி கலரும் வந்து பார்த்தீங்கன்னா all type of blue, black. ப்ளூவில் வந்து பாருங்க இந்த ஓஷன் ப்ளூ, அதுக்கப்புறம் ஸ்கை ப்ளூ, அதுக்கு மேலே பிளாக்கு, ஒயிட்டும் வந்து இவங்களுக்கு ஃபேவரபுளான கலர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பிடிக்கும், ஃபேவரபுளாகவும் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட ஒரு கலரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான கலர் தான் இருக்கும். மெயினாக சொல்லணும் அப்படின்னா blue and black, all type of blues அப்படின்னு சொல்லலாம். ப்ளூனா நம்ம ஷர்ட், ஜென்ஸ் ஷர்ட் போட்டுக்கலாம் இல்லைங்களா, பிரச்சனை இல்லை.
சரி, இப்ப கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆன் the whole கிஸ்ட நீங்க என்னங்க சொல்லுவீங்க அப்படின்னா எல்லாமே பிளஸ்ஸுங்க கும்பத்துக்கு. இந்த காலத்துல எப்படி வாழணும் அப்படின்றது தெரிஞ்ச ஒரு ராசி எது அப்படின்னா கும்பராசி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா தகுதிகளும் எல்லா திறமைகளும் சாதிக்கக்கூடிய குணங்களும் நிறைஞ்ச ஒரு ராசி எது அப்படின்னா கும்பராசி அப்படின்னு சொல்லணும். வாழ்த்துக்கள்.